என்னையே உளவு பார்த்தார்கள் ஒட்டு கேட்பு கருவியை வைத்து என்று மிகவும் உருக்கமாக செய்தியாளர் சந்திப்பில் பேசியிருக்கிறார். என்னை இரும்பு மனிதர் என்றெல்லாம் அழைத்திருக்கிறார்கள். அப்படிப்பட்ட அந்த இரும்பு போன்ற என்னுடைய இதயமானது நொறுங்கிவிட்டது என்றும் உருக்கமாக இந்த செய்தியாளர் சந்திப்பில் அவர் பேசியிருக்கிறார். அன்புமணியுடைய இந்த கட்சியிலிருந்து அவர் நீக்கப்பட்டது என்பது கட்சிக்கு பின்னடைவு அல்ல, கட்சியிலிருந்து களை எடுக்கப்பட்டிருக்கிறது என்று தன்னுடைய கருத்தை ராமதாஸ் முன்வைத்திருக்கிறார். நம்மோடு அரசியல் விமர்சகர் திரு அய்யநாதன் இணைகிறார். வணக்கம்.
வணக்கம்.
கட்சியினுடைய அடிப்படை உறுப்பினர் உட்பட அனைத்து பொறுப்புகளிலிருந்தும் நீக்கப்பட்டு விட்டார் அன்புமணி ராமதாசால். எப்படி பார்க்குறீங்க சார்?
ஆமா, ஒரு முடி முடிவார்ந்த ஒரு முடிவு அப்படின்னு எடுத்துக்கிறலாம். இதுக்கு மேல எந்த விதமான சமரசத்துக்கும் அங்க இடமில்லைன்றதை எடுத்துக்கலாம். இன்னொன்னு சரி, இது மூலம் வந்துட்டு அந்த கட்சி இரண்டாக பிளவுபட்டது உறுதியாகிவிட்டது. அன்புமணி ராமதாஸ் தலைமையில ஒன்றும், மருத்துவர் ராமதாஸ் தலைமையில இன்னொரு அணியாகவும் இரண்டு அணியாக பிரிவு பிளவுபட்டு விட்டன. அதே நேரத்தில் இன்னைக்கு ராமதாஸ் சொல்லியிருக்கக்கூடிய ஒரு விடயம் ரொம்ப முக்கியமானது. அது என்னன்னா, அன்புமணியை அன்புமணியை தலைவராக தேர்தல் ஆணையம் அங்கீகரித்து விட்டது என்று அவர் சொன்னது வந்துட்டு பொய்யே, அப்படி எதையும் தேர்தல் ஆணையம் செய்யல அப்படின்னு அவர் எடுத்து சொல்லியிருக்காரு. இது ஒரு முக்கியமான ஒரு விடயம். இதுல இருந்து என்னன்னா, அடுத்த கட்டமா அவங்க வந்துட்டு ஒண்ணு நீதிமன்றத்துல போயிட்டு யார் உண்மையான பாமக அப்படின்ற சொல்லிட்டு கேட்கலாம். அதே மாதிரி தேர்தல் ஆணையத்துக்கும் போகலாம். அந்த முடிவு ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது. அவங்களுடைய குறிப்பா அன்புமணியினுடைய அரசியல் சர்வைவலுக்கு அது ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி. அது அவர் பதில் தேடி ஆகணும். ஆனா களத்துல அப்படின்னு வரும்போது ஐயா ராமதாஸ் கூட வந்துட்டு வன்னியர் சங்கம் நிக்குது. அதனால அவங்க தான் ரொம்ப ஒரு பலம் வாய்ந்தவர்களா இருப்பாங்க களத்தை பொறுத்த வரைக்கும். ரெண்டாவது, இப்ப எல்லாத்தையும் தெளிவுபடுத்தி விட்டாரு. இதுக்கப்புறம் அரசியல் கட்சிகளுடைய அணுகுமுறை, கூட்டணி தொடர்பான அணுகுமுறை யாரை நோக்கி இருக்குது அப்படின்றதையும் பார்க்கலாம். அன்புமணி ராமதாஸை பொறுத்த வரைக்கும் அவர் கட்டாயம் bjp பக்கம் தான் நிற்பாரு. ராமதாஸ் அதுக்கு எதிரான ஒரு அணியோட தான் அவர் நிற்கக்கூடிய ஒரு நிலை ஏற்பட்டிருக்குது. அது வந்துட்டு தமிழ்நாட்டு அரசியல் களத்துல ஒரு பெரிய ஒரு திருப்பமாக தான் ஏற்படும். ஏன்னா பாட்டாளி மக்கள் கட்சி, குறிப்பா திரு ராமதாஸ் தலைமையிலான அந்த கட்சி அப்படின்றது மக்கள் மத்தியில செல்வாக்கு பெற்றதா இருக்கும், பெரும்பான்மை செல்வாக்கு பெற்றதா இருக்கும் அப்படின்றது எனது கருத்து. அவங்க எந்த பக்கம் போறாங்க அப்படின்றது அதுக்கு வந்துட்டு ஒரு முக்கியத்துவம் உண்டு.
நன்றி சார், உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்காக.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.